ஆ சூப்பராக போகுது பாரு, ரிமூவ் ஆகுது, நல்லா ரிமூவ் ஆகுது. இவ்வளோ முடி போகுதுங்க. குளிக்க வச்சிட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு இந்த அளவுக்கு முடி டெய்லி போயிட்டே தான் இருக்கும். வேற வழி இல்லை, இப்படி சீவி தான் எடுக்கணும், நம்ம தான் க்ளீன் பண்ணணும். நிறையா பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. யாருமே இல்லை, யாரும் இல்லாத ரோட்டை தான் இப்படி வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்ப்பாங்க. என்ன
இல்லடா நில்லுடா, நிக்கிறானா பாருங்க.
நிற்க மாட்டானே. பெல்ட் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும்.
நில்லு.
அவனை பாரு,
நான் விளையாட ஆரம்பிக்கவும் இவனும் எந்திரிச்சு உட்காந்துட்டான்.
அவன் ரெண்டு பெல்ட்டையும் கடிச்சு விளையாடுறான் பாரு.
இந்தா வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இந்தா இதை நீ வச்சுக்கோ,
இந்த பெல்ட் துவைக்கணும்டா, பெல்ட் எல்லாம் கரையர்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி
இந்தா பப்பி இது நீ வச்சுக்கோ.
அது அவன் பெல்ட்டான், இது இவன் பெல்ட்டான்.
உட்காரு உட்காரு. அவ்வளோதான்.
இதுதான் காலையில டிஃபன் ரெண்டு பேருக்கும். ஏய் இவங்கிட்ட வந்து புடுங்குற, அவன் பேசாம உட்காந்துருக்காங்க பாரு. அச்சோ பல்லு போச்சு, புடுங்கிட்டான். பப்பிமா நேற்று குளிக்க ஊத்துனதுக்கு வீடு பூரா முடி, இன்னைக்கு சீவி இவ்வளோ முடி எடுத்திருக்கு. குளிக்க ஊத்திட்டாலே முடி வந்துடும், இவ்வளோ முடி வந்துடும்.
நில்லுடா என்கிட்ட. ஆ நகர்றானா பாருங்க. இந்த சைடு
பெல்ட்டுக்கு அடே ஐயோ முடி, அந்த பெல்ட்டை பிடுங்கி வை, அப்பதான் இவன் சும்மா நிப்பான்.
கொண்டடா கொண்டடா, ஏன் கை கொண்டா
கொண்டா இங்கே குடு, கொண்டா, அட என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு.
கொண்டா
விட்றானா பாரு.
கொண்ட கொண்ட. ஊருகா ரெண்டு பேரும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளோதான்.
பாச்சு இங்கே கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு. ம் இப்போ வா, இங்கே வா. ஆ போச்சு, அவ்வளோதான். இல்லை இல்லை நீ உட்கார உட்கார அங்கே உட்கார உட்கார. எங்க வந்து இழுத்துட்டு இருக்க பெல்ட்டை? அவ்வளோதான். இப்போ உட்காரு, சும்மா உட்காரு, வேடிக்கை பாரு. என்னது வாயில பிரசாத் பாரு, பிரசாத் என்ன பாரு பாரு பாரு, என்னமோ திங்கிறான் முழுங்கிறாம. என்னது
பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
பிளாஸ்டிக்கா? என்னமோ இன்னும் வாயில வச்சிருக்கான் போல இருக்கு.
முழுங்கிட்டான் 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 முழுங்கிட்டான்.
ஐயய்ய லூசு நாய், லூசு லூசு.
அவ்வளோதான்.
ம் சீவியாச்சா? பப்பிக்கு சீவியாச்சா? ம் வா. அவனுக்கு நான் சீவனேன், சீவவே விட மாட்டேங்கிறான். சீப்ப சீப்ப கடிக்க வர்றான். பார்க்காத எப்படி ஓடியாச்சு. ஆ அவன் ஓடுறானா? அவனு யாருப்பா யாருப்பா இருக்காங்க வெளியே?
யாரும் இல்லை.
ஒருத்தருமே இல்லை. ஒருத்தரும் இல்லாததுக்கு இந்த அக்கா போறா. ரோட்ல பாருங்க, யாருமே இல்லை, ஒரு ஆள் இல்லை ரோட்ல, யாருமே இல்லை. யாரும் இல்லாத ரோட்டை தான் இப்படி வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்ப்பாங்க. என்ன
இங்க வா, இங்க வாடா.
அப்பா எப்படி சீப்பு மாதிரியே வந்திருக்கு முடி. நல்லா இருக்குல்ல இந்த சீப்பு?
ஆ,
ஆ எடுத்துட்டாங்கப்பா, பெல்ட்டை எடுத்துட்டாங்க.
ம், வச்சுக்கோ. ஆ, பிடிச்சிக்கோ.
பல்ல பாரு.
ஆ, அவ்வளோதான், சரியாச்சு.
அவன் இன்னும் பார்க்கல. அவன் பார்த்தானா அவனும் ஓடியாருவான். சவுண்டு பாரு.
ம், அங்கே வச்சுக்கோ.
பப்பி என்னடா பண்ற? சீப்ப கடிக்க
அவ்வளோதான், மாட்டேங்க.
ஆச்சு. வாங்க என் பெல்ட்டை கொடுங்கடா.
பேண்ட் ஃபுல்லாக வேறு எப்படி ஆயிடுச்சுன்னு.
ஐயோ அப்பா எங்க நில்லு. வேறு எவ்வளோ முடி. அப்பா ஃபுல்லா ட்ரெஸ்ஸு ஃபுல்லா முடி.
அதில் அந்த பின்னாடி அந்த இது இருக்கும், முடி எடுக்கிறது எடுத்துட்டாங்க.
ஆ ஆமா, அந்த இது எந்த பக்கம் இருக்கு?
பின்னாடி அங்கே மிஷினில் இருக்கு.
அந்த எடுத்துட்டு வரேன். இந்த எடுத்துட்டு வந்துட்டேன். இதுதாங்க நம்ம ட்ரெஸ்ஸில் உள்ள முடியெல்லாம் எடுக்கிறது. இது இதை வச்சு ட்ரெஸ்ஸில் தேய்ச்சோன்னா முடியெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். இங்கே பாருங்க எப்படி ரிமூவ் பண்ணுது பார்த்தீங்களா? பெட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா க்ளீனாக வருது. நம்ம இது சோஃபாவில் பெட்டில் எல்லாமே முடி இருக்கிற இடத்துலலாம் நம்ம இப்படி வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக முடி ரிமூவ் ஆகிடுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இவங்க எல்லாம் பெட்ல எல்லாம் உழப்புவாங்களா, பெட்ல எல்லாம் முடியாக இருக்கும். அதனால் இது ஒன்று வாங்கியாச்சு. நல்லா ரிமூவ் ஆகுதுல்ல? இப்படி வச்சு எடுத்துட்டோன்னா முடியெல்லாம் அந்த பாக்ஸ்குள்ளே தங்கிரும்.
ம்
இருக்கா?
ம் ம் சரி.
டைட்டாக பிடிச்சி இழுத்தா இதில் உள்ள முடியெல்லாம் அதில் போயிருமா?
ம்
உள்ள முடி இருக்கா எடுத்து பார்த்தா? ஆமாம், அந்த உள்ளே இருக்குது.
இருக்கா?
வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரில.
இந்தா இது காட்டுங்க.
ம் ஆ சூப்பராக போகுது பாரு. ரிமூவ் ஆகுது, நல்லா ரிமூவ் ஆகுது.
அவ்வளோதான்.
மேலெல்லாம் இருக்குது இன்னும். எவ்வளோ நல்லா ரிமூவ் ஆகுது. இது என்ன ரேட்டுன்னு வாங்கினா
இரநூத்தம்பது ரூபாய்.
டூ ஃபிஃப்டி தான் ரேட்டு. பெட்டு வச்சுருக்கவங்களாம் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த மாதிரி சீப்பு நல்லா வாங்கி வச்சிட்டிங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, முடி கொட்டுது, எங்கள் பப்பிக்கு முடி கொட்டுது, என்ன டிப்ஸு சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. முடி கொட்ட தான் செய்யும். நம்ம தான் கவனமாக இந்த மாதிரி கேர் எடுத்துக்கிடணும். பாவம் அதுகளுக்கு என்ன தெரியும், முடி கொட்டுது கொட்டுது, நமக்கே முடி கொட்டுது, அதுகளுக்கு கொட்டாமல் இருக்குமா என்னடா ஜானு? சரிடா, கூட்டவே இல்லை. முடி உங்களுக்கெல்லாம் சீவிட்டு தான் கூட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கூட்டியாச்சு. மண்ணுக்குள்ளேயே படுத்திருக்கான் பாரு. டேய் என்னடா கடிச்சிக்கிட்டு இருக்க பப்பி? காலில் என்ன இருக்கு? எங்க இந்த கடி கடிக்கிற காலை என்ன இருக்கு காலில்? ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லை, சும்மா கடிச்சிக்கிட்டு இருப்பான், சும்மா கடிச்சிக்கிட்டு இருப்பான். கோவம் மட்டும் வந்துடும். கோவம் பெரியவன் அழகு மன்மதே, உனக்கு கோவம் எங்கேருந்து தான் வருமோ?
ம்.
ஏண்டா?
அதான்.
சரி ஓகே, எங்களுக்கு சாப்பாடு போடணும், வீடை கூட்டணும், தும்முதான் பப்பி. பாத்திரம் கழுவணும். ஜானு பாத்திரம் கழுவி தரியா? நல்லா கழுவுவான்ல பாத்திரம் கழுவ. ஈ போகுதான் பார்க்கலாம். சரி, இப்போ எவ்வளோ முடி வந்திருக்கு. இது இதில் எந்த முடி அது?
இங்கே
உன் ட்ரெஸ்ஸில் இருந்த முடி. இவ்வளோ முடி வந்திருக்கு பார்த்தீங்களா? ட்ரெஸ்ஸில் இருந்து எடுத்தது, அந்த மிஷின்குள்ளேருந்து.
இங்கே இதுவும் சேர்த்து இதுவும் சேர்த்துதான் இதுல இருந்து.
ஏனே அச்சோ, இது ஃபுல்லாக இதில் இருந்த முடியா?
ம்.
இவ்வளோ முடி உன் ட்ரெஸ்ஸில் இருந்திருக்கு
ம்.
பாருங்க, எவ்வளோ முடி இருக்கு. இவ்வளோ முடி போகுதுங்க. குளிக்க வச்சிட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு இந்த அளவுக்கு முடி டெய்லி போயிட்டே தான் இருக்கும். வேற வழி இல்லை, இப்படி சீவி தான் எடுக்கணும், நம்ம தான் க்ளீன் பண்ணணும். நிறையா பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க.